நாம் யாருடைய சத்தத்தை கேட்க வேண்டும்? ஏ. பெற்றோர், பி. நண்பர், சி. பரிசுத்த ஆவியானவர், டி. உறவினர். சரியான விடை சி. பரிசுத்த ஆவியானவர். வனாந்தரத்தில் தேவனை கோபமூட்டினது யார்? ஏ. இஸ்ரவேலர், பி. எகிப்தியர், சி. கானானியர், டி. பெலிஸ்தியர். சரியான விடை ஏ. இஸ்ரவேலர். நாம் எதை கடினப்படுத்தக்கூடாது? ஏ. மூளை, பி. நாவு, சி. கை, டி. இருதயம். சரியான விடை டி. இருதயம். வனாந்தரத்தில் இஸ்ரவேலர் யாரை சோதித்து பரீட்சை பார்த்தார்கள்? ஏ. மோசே, பி. தேவன், சி. யோசுவா, டி. கிதியோன். சரியான விடை பி. தேவன். வனாந்தரத்தில் கர்த்தருடைய கிரியையை கண்டது யார்? ஏ. இஸ்ரவேலர், பி. எகிப்தியர், சி. கானானியர், டி. பெலிஸ்தியர். சரியான விடை ஏ. இஸ்ரவேலர். வனாந்தரத்தில் கர்த்தருடைய கிரியையை இஸ்ரவேலர் எத்தனை வருஷம் கண்டார்கள்? ஏ. ஏழு வருஷம், பி. எழுபது வருஷம், சி. நாற்பது வருஷம், டி. தொண்ணூற்றி ஒன்பது வருஷம். சரியான விடை சி. நாற்பது வருஷம்.